Hi guys, இன்றைய காலகட்டத்தில் தொழில்நுட்பம் எல்லாமே வளர்ச்சி அடைஞ்சு அன்றாடம் வளர்ந்துக்கிட்டே தான் வருது. அந்த வகையில் பார்க்க போனால் ரேடார், அதே மாதிரி செய்மதி, சேட்டலைட், அந்த மாதிரி ஒவ்வொன்றும் வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே வருது. இப்போ பார்த்தா இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, அண்மை காலமாக நீங்கள் அறிஞ்ச ஒரு கப்பல் விபத்து அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்படிங்கிறது தான். அண்மை காலமான உங்களுக்கு தெரிஞ்சது மனசில் பட்டது எதுனாலும் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் சின்ன பிள்ளைலேருந்து பெரியாள் வரையும் சொல்கிறது நம்ம தாத்தா பாட்டி எல்லாமே சொல்லியிருப்பாங்க. இந்த titanic அப்படின்னு சொல்கிற இந்த ஒரு கப்பல் வந்து மூழ்கிருச்சான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுவும் இந்த அண்டார்டிக் பக்கம் மூழ்கிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அந்த titanic மூழ்கினதுக்கு பிறகு எத்தனையோ பெரிய கப்பல்லாம் வந்துச்சு. ஏன் 1000 அடி நீளம் கொண்ட the king Caribbean கப்பல் கூட இப்போ வந்து கப்பல் வந்து பயணிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இந்த ஒரு சொகுசு கப்பல் கிட்டத்தட்ட சொல்லப்போனால் 10,000 பேர் வரையும் அதில் வந்து பயணிக்கலாம். அதே மாதிரி அங்கே வந்து உள்ள மால், ஸ்விம்மிங் பூல், அதே மாதிரி ஹோட்டல், அதே மாதிரி எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ஒரு டவுனே அதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அதுக்குள்ளே வெஹிக்கிள் மட்டும்தான் இல்லை, மற்றபடி ஃபுல்ஸ் எல்லா வேலையுமே உள்ளுக்கு இருக்குது. மட்டுமே கிட்டத்தட்ட 500 தொடக்கம் 1000 பேர் வர அங்கே வந்து வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் வந்து தகவல் வந்து வெளியிட்டுக்கிட்டு வராங்க. இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு சில கப்பல் வந்து எப்படி இன்னைக்கு வரைக்கும் அது எவ்வளவோ பெரிய இந்த ஒரு சமுத்திரம், அதாவது கிட்டத்தட்ட சொல்லப்போனால் 71 வீதம் வந்து நீரால மூழ்கப்பட்ட இந்த ஒரு இடத்துல அந்த கப்பல் வந்து பயணிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஏன் இடத்துக்கு இடம் வருது, நாடுக்கு நாடு போகுது. அண்மை காலங்களில் கூட இலங்கை, இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகளுக்கு கூட அது வந்து பயணிச்சிருந்துச்சு தன்னோட உலக சுற்று பயணத்தின் மூலமாக. ஆனால் இப்படியெல்லாம் சுற்றி வர நேரம் அது வந்து சுற்றி சுற்றி வெற்றிகரமாகவும் அதனோட பயண பாதையை முடிச்சிருச்சு. ஆனால் எந்த ஒரு விபத்தும் இல்லாமல் அது எப்படி போணுச்சு அப்படிங்கிறதான் இப்போ எல்லாமே ஒரு கேள்வி ஒன்று இருக்கும். விஞ்ஞான விளக்கத்தோட இந்த பதிவை வந்து உங்களுக்கு நான் பதிவிடுறேன். என்ன அப்படின்னு பார்க்க போனால், உங்களுக்கு உதாரணமாக சொல்லப்போனால் ஒரு அப்பளத்தை வந்து உங்கள் கையில் கொடுத்தா, அதாவது பப்படத்தை கையில் கொடுத்தா அதை உடைக்க சொன்னால் பச்சை, அதாவது அதை பொறிக்க முதல்ல உங்களை உடைக்க சொன்னால் அது கொஞ்சம் உடைக்கிறது ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் அதுவே பொறிச்சா பிறகு அதை உடைச்சா கிட்டத்தட்ட சொல்லப்போனால் அது வந்து சிம்பிளாக உடைஞ்சிரும். என்ன அப்படின்னு பார்த்தா அங்கே வந்து ஏதோ ஒரு தாக்கம் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் அது வந்து உண்மை. என்ன அப்படின்னு பார்க்க போனால் வந்து இந்த உடைக்க முடியாமல் வளையிற இந்த ஒரு பொருட்களை ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க பொறியியல் மூலமாக. என்ன அப்படின்னு பார்த்தா அது வந்து டக்டைல் மெட்டீரியல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மெட்டீரியல்ஸ் வந்து வளையக்கூடியது, ஆனால் அது அவ்வளவு எளிதில் உடைக்க முடியாது. ஆனால் இந்த பிரிட்டில் மெட்டீரியல் அப்படின்னு சொல்கிறது வந்து சிம்பிளாக இப்படி ஒரு அமத்து அமத்துனாலோ இல்லை ஒரு பெரிய ஒரு போஸை கொடுத்தாலோ அது வந்து உடைஞ்சிரும், வெடிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, titanic கப்பல்லாம் பிரிட்டில் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லக்கூடிய இரும்பு அந்த மாதிரியான ஒரு சில மெட்டீரியலை பயன்படுத்தி தான், மூலக்கூறுகளை பயன்படுத்தி தான் அதை வந்து தயாரித்தாங்க அடித்தட்டை. அது தயாரிக்கிற நேரம் அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, அங்கே போய் ஒரு பனிப்பாறையில் மோதுற நேரம், அந்த பனியில் போய்கிட்டு இருக்கிற நேரமே அதனுடைய இரும்பு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, ஒரு அளவுக்கு மேலே அது வந்து உள்வாங்க உள்வாங்க அதனோட அந்த மூலக்கூறுகள் வந்து ரொம்பவே நெருக்கமாகும். நெருக்கமான பிறகு இப்படி ஒரு தடவை எங்கேயாவது ஒரு ஃபோர்ஸாக அது வந்து போய் பட்டாலோ இல்லை சின்ன ஒரு விஷயம் அதுக்கு பிரயோகித்தாலோ ஒரு மூலையில் சிம்பிளாக உடஞ்சிரும். அதுதான் வந்து கருத்து. இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அண்மை காலமாக தயாரிக்கப்படுற அனைத்து கப்பல்களின் அடிப்பாகம் ஃபுல்லாகவே என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தா, இரும்புக்கு பதிலாக கலப்பு லோகங்கள் மற்றும் கொப்பர் கலப்பு லோகங்கள் போன்றனவற்றை அவங்க பயன்படுத்துகிறாங்க. இதன் மூலம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, அது வந்து எவ்வளவு தூரம் இருந்தாலும் துருப்பிடிக்காது. அதே சமயம் அது வந்து குளிரிலையும் தாக்கு பிடிக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு சில உதாரணங்களோட உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் வெறும் வீட்டினுடைய சுற்றாடல் வெப்பநிலையில் ஒரு இறைச்சை வச்சிருக்கிற அந்த ஒரு இறைச்சிக்கும் அதே டீப் ஃப்ரிட்ஜில் போட்டு அதை எடுத்து நீங்கள் கையில் எடுத்து பார்க்குறதுக்கும் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். அதை கொஞ்சம் உடைக்கக்கூடிய மாதிரியான ஒரு தன்மையை கொண்டிருக்கும். அதுதாங்க. அதே மாதிரி அதுதான் இங்கே முக்கியமான காரணம். அதனை தொடர்ந்து வந்து அடுத்ததாக இப்போ சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, வீடியோவினுடைய ஆரம்ப பகுதியிலேயே ஒன்று சொல்லியிருந்தேன் தானேங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த மதி மற்றும் ரேடார் தொழில்நுட்பத்தை வந்து அவங்க ரொம்பவே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு அதை அந்த மாதிரியான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கடலுக்கு கீழே காணப்படுகின்ற கடல் மலைகள், கடற்பாறைகள் மற்றும் வேறு வேறு விலங்கினங்கள் எதுவும் வருதா, அதே மாதிரி ஏதாவது பனிமலைகள் இருக்கா அப்படிங்கிறத துல்லியமாக காண்றதுக்கான ஒரு சில தொழில்நுட்பங்களையும் இப்போ வந்து பயன்படுத்துகிறாங்க. இதனால் பெரிய ஒரு பேர் இழப்பெல்லாம் இப்போ குறையுது. இப்போ அந்த வகையில் இதுகளை பயன்படுத்தப்படுற ஒரு சில இந்த கப்பல் கட்டுற இந்த கம்பெனியை பார்த்தா, முதலாவதாக Chinese State Shipping Building Corporation, அதே மாதிரி Samsung Heavy Industries, Hyundai Heavy Industries, United Ship Building Corporation, Mitsubishi Heavy Industries, Damen Shipyard Groups அப்படின்னு சொல்லப்படுற இந்த மாதிரியான கட்டுற கம்பெனிஸ் இப்போ தங்களுடைய பொறியியல் துறையை ரொம்பவே முன்னேற்றகரமாக இப்போ வளர்த்த காரணத்தினால இப்போ பேரிழப்புகளையும் ஒரு சில சிறிய பாதிப்புகளையுமே இப்போ கம்ப்ளீட்டாக குறைச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் சொல்லணும். ஆமாங்க, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலை நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி சுவாரஸ்யமான தகவல்களை அறிஞ்சு கொள்ள மறக்காமல் நீங்கள் செய்ய வேண்டியது சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்றும் உங்களுடன் தமிழ் ஏவியேட்டர்.